அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பார்ந்த வணக்கங்கள். RRB NTPCல NOTIFICATION வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ரெண்டாவது NOTIFICATION. அதாவது +2 மட்டும் படித்து கிளியர் பண்ணவங்க வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்றத சொல்லலாம். இந்த எக்ஸாமை முழுக்க முழுக்க நீங்க தமிழ்ல எழுதலாம் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி முக்கியமான தகவல்களை தான் A to Z இந்த வீடியோ பதிவில் நான் சொல்ல போறேன். இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இதுக்கான NOTIFICATION வந்து எப்போ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேற்று தான் 20/9/2024 அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிற டேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/9/2024 இன்னையிலிருந்து தான் நம்ம அப்ளை பண்ற டேட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி இதுக்கு ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20/10/2024. பே பண்றதுக்கான கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21/10/2024 அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. அட்மிட் கார்டு வந்து ரிலீஸ் பண்ற டேட்டும் எக்ஸாம் டேட்டும் வந்து பின்னர் அறிவிக்கிறேன் அப்படின்றதையும் அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் எவ்வளோன்னு கேட்டிங்க பார்த்தீங்கன்னா ஜென்ரல், ஓபிசி, EWS இவங்க ஃபுல்லாக 500 பே பண்றது மாதிரி இருக்கும். இதே இது எஸ்சி, எஸ்டி, அதுக்கடுத்து பிஹெச் இவங்க ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 250 பே பண்றது மாதிரி இருக்கும். ஆல் கேட்டகரி ஃபீமேல் கேண்டிடேட் வந்து 250 பே பண்றது மாதிரி இருக்கும். அட் the same டைம்ல நீங்க ஸ்டேஜ் 1 கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க கட்டுற ஃபீஸை ரீஃபண்ட் பண்றது மாதிரி அவங்களுடைய அஃபிஷியல்ல குறிப்பிட்டிருக்காங்க, அஃபிஷியல் நோட்டிபிகேஷன்லேயே குறிப்பிட்டிருக்காங்க. அதை நீங்க ஒரு தடவை கோத்ரூ பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்க பேமெண்ட் கட்டுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலமா தான் நீங்க பேமெண்ட் கட்டுறது மாதிரி இருக்கும். Debit card, credit card, net banking இது மூலமா தான் நீங்க பேமெண்ட் கட்டுறது மாதிரி இருக்கும் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? ஆன்லைன்ல தான் நீங்க அப்ளை பண்றீங்க, எக்ஸாம் எழுதுறதும் ஆன்லைன்ல தான் எழுதுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா தான் குறிப்பிட்டிருக்காங்க, அதையும் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து 18 வயது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் வந்து 33 அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜென்ரல். சரிங்களா? ஏஜ் வந்து கால்குலேட் பண்றது வந்து 1/1/2025 அந்த இது வரைக்கும் தான் இந்த ஏஜை கால்குலேட் பண்ணி அவங்க சொல்றாங்க. இதை தவிர்த்து ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கண்டிப்பா கொடுத்துருக்காங்க. அதே நான் உங்களுக்கு ஷோ பண்றேன், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அபிஷியல் நோட்டிபிகேஷன்ல 12வது பேஜ்ல அதை குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா 18ல இருந்து 33 வரைக்கும் இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. அப்பர் லிமிட்டையும் குறிப்பிட்டிருக்காங்க, lower limit of date of பர்த்தையும் அவங்க வந்து டேட் வைஸாவே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. You are EWS இருந்தாங்கன்னா 2/1/1992 இருக்கணும். ஓபிசியா இருந்தாங்கன்னா 2/1/1989 இருக்கணும். எஸ்சி எஸ்டியா இருந்தாங்கன்னா 2/1/1987 இருக்கணும்னு கொடுத்துருக்காங்க. அட் the same டைம்ல வந்து lower limit for all community category வந்து 1/1/2007 அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க.
ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓபிசியா இருந்தீங்க அப்படின்னா 3 இயர் ஏஜ் ரிலாக்ஸேஷன், எஸ்சி எஸ்டியா இருந்தீங்கன்னா 5 இயர், எக்ஸ் சர்வீஸ் மேன் வந்து கம்யூனிட்டி வைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 3, 6, 8 அப்படின்னு சொல்லிட்டு டிவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிடபிள்யூபிடியா இருந்தீங்கன்னா அதுலேயும் கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10, 13, 15 அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே இது ரயில்வே ஸ்டாஃபா இருந்தீங்க, குரூப் டி குரூப் சி லெவல்ல இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கும் அவங்களுடைய கம்யூனிட்டி வைஸா வந்து என்ன பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா ஏஜையும் மென்ஷன் பண்ணியே இங்க கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதை நீங்க ஒரு தடவை கோத்ரூ பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி அந்த விடோ, டைவர்ஸ் ஆனவங்க இவங்களுக்கான ஏஜ் லிமிட்டையும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கம்யூனிட்டி வைஸ் ஸ்பிளிட் பண்ணி 35, 38, 40 அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஓகே, அப்ப 12th மட்டும் பாஸ் பண்ணவங்களுக்கான VACANCY எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஜூனியர் கிளர்க் கம் டைபிஸ்ட் வந்து ஒரு பாத்தீங்கன்னா ஒரு 990 போஸ்டிங் வெளியிட்டிருக்காங்க. அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைபிஸ்ட் அப்படின்றது 361 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ட்ரெயின்ஸ் கிளர்க்கை வந்து பாத்தீங்கன்னா 72, கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகமான போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 2022 போஸ்டிங். ஓவராலா 3445 போஸ்டிங் குறிப்பிட்டிருக்காங்க. கண்டிப்பா இதை விட கூடுதலாக தான் இருக்கும். ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இந்திய லெவல்ல விடுறதுனால கண்டிப்பா VACANCY யை வந்து கூடுதல் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? இதுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க 12th pass பண்ணியிருக்கணும் அப்படின்றதான் குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா எக்ஸாம் எழுதிட்டு அந்த ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்றவங்க இதுக்கு அப்ளை பண்ண வேணாம் அப்படின்றத அவங்க தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப நீங்க வந்து பாஸ் பண்ணி சர்டிபிகேட் இருந்துச்சுன்னா தாராளமா அப்ளை பண்ணலாம். நீங்க ரிசல்ட்டுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இது நீங்க அப்ளை பண்ண வேணாம். அப்ளை பண்ணாலும் கண்டிப்பா உங்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நெக்லெக்ட் பண்ணிடுவாங்க அப்ளிகேஷனை அப்படின்றதுனால பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எஸ், இதுக்கான செலக்டிங் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா 4 பேஸா இருக்கு. சரிங்களா? கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 1, கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் 2. சரிங்களா? இது ப்ரிலிமினரி மெயின்ஸ் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பேஸ் 3ல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டைப்பிங் டெஸ்ட். ஓகேங்களா? நம்ம டிகிரி லெவல்ல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இதுல வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும், இதுல அது கிடையாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பேஸ் 4ல வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனு, மெடிக்கல் எக்ஸாமினேஷனையும் வச்சிருக்காங்க. இதோட முடிஞ்சு இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ஜாப் ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இப்போ இதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே தான் இருக்கு, ஒரு சேஞ்சஸ்மே எதுவுமே இல்லை. சிலபஸும் அதே சிலபஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸ் தான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ டிகிரி ஹோல்டர்ஸ்க்கும் நம்மளுடைய 12th pass பண்ணவங்களுக்கும் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேம் சிலபஸாக தான் குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப ஸ்டாண்டர்ட் ஆஃப் கொஸ்டின், அந்த கொஸ்டினுடைய குவாலிட்டி அப்படின்றது மட்டும்தான் சேஞ்ச் ஆகும் அப்படின்றது நம்மளுக்கே தெரியுது. ஓகேங்களா? அப்ப டைம் டியூரேஷன் அப்படி எடுத்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா 90 மினிட்ஸ் கொடுப்பாங்க. நெகட்டிவ் மார்க் வந்து கண்டிப்பா இருக்கு, 1/3 அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸ்ல வந்து ஒரு 40 கொஸ்டின்ஸ், அதுக்கடுத்து மேக்ஸ்ல 30 கொஸ்டின், ரீசனிங்ல 30 கொஸ்டின். ஓகேங்களா? இது ப்ரிலிமினரி அப்படின்னு எடுத்துக்கலாம். அட் the same டைம்ல நம்மளுடைய மெயின்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்கன்னா கொஸ்டினை இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. இதுதான் இங்க உள்ள சிக்கலே. 120 கொஸ்டின் ஆக்கிறாங்க, டைம் அதே டைம் தான் வச்சுக்கிறாங்க. மேல 100 கொஸ்டின் 90 நிமிஷம், கீழே உள்ளது 120 கொஸ்டின் 90 நிமிஷம் வச்சுக்கிறாங்க. நெகட்டிவ் மார்க் வந்து 1/3 இருக்கு அப்படின்றது குறிப்பிட்றாங்க. ஓகேங்களா? இப்போ இது ரெண்டுமே இப்படிதான் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெவல்ல கிளியர் பண்றவங்க எவ்வளவு பேர் இருக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய டோட்டல் வேகன்சில இருந்து 15 டைம்ஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு 3500 அப்படின்னா 15 இன்ட்டு 3500 அந்த ரேஞ்சில் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஃபர்ஸ்ட் லெவல்ல கிளியர் பண்ணி செகண்ட் லெவல்ல உள்ளக்குள்ள போகக்கூடிய நபர்கள் அவ்வளவுதான் இருப்பாங்க. அட் the same டைம்ல இந்த ரெண்டாவது லெவல்ல கிளியர் பண்றவங்க எவ்வளவு பேர் இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 டைம்ஸ். ஓகேங்களா? அதாவது டோட்டல் வேகன்சில 8 டைம்ஸ் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க. இதுல பாஸ் பண்றதுக்கான பர்சன்டேஜ் அப்படின்றது ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க. அதையும் கொஞ்சம் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? எஸ், அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ்ல 50 கொஸ்டின், மேக்ஸ்ல 35, ரீசனிங்ல 35. ஓகேங்களா? இதுதான் வந்து மெயின்ஸ் எக்ஸாமுக்கான பேட்டர்னா குறிப்பிட்டிருக்காங்க. சரிங்களா? இதுக்கு நம்ம Onlinemania சார்பாக வந்து பாத்தீங்கன்னா பிளான் அப்படின்றது, ஸ்டடி பிளான் அப்படின்றதும் வீடியோ கிளாஸஸ், ONLINE TEST இருக்கிறது மாதிரி ஒரு 60 நாள் இருக்கிற மாதிரி ஒரு பிளான் அப்படின்றது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கூடுதலான நாட்கள் இருக்கலாம், இருந்துச்சு அப்படின்னா இந்த 60 நம்ம என்ன பண்றோம்னா படிச்சுட்டு மீதி இருக்கக்கூடிய நாட்கள் 30 இருக்கலாம், 60 நாட்களா இருக்கலாம். அந்த நாட்கள்லாம் நம்ம என்ன பண்ற போறோம்னா ரிவிஷன் அப்படின்ற ஃபார்மெட்ல நம்ம கொண்டு போக போறோம். அதாவது 2 டைம்ஸ் நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா படிச்சதையே ரிவிஷன் பண்ணிட்டு போக போறீங்க. அப்படின்றதுனால நீங்க படிச்ச பகுதியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பீங்க அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்ப இதுக்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாத்துக்குமே ஒன்லைன் டைப்ல நம்ம கொடுத்துருவோம். எல்லாத்துக்குமே மேக்ஸ் எல்லாத்துக்குமே வீடியோ கிளாஸஸ் கண்டிப்பா இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து ONLINE TEST அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். சரிங்களா? இதுக்கு வந்து 60 நாட்கள் அப்படின்றது மாதிரிதான் நம்ம பிளானை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் சொல்றேங்க. மோட் ஆஃப் அக்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாட்ஸ்அப் அப்ளிகேஷன் மூலமாகத்தான் நம்ம கொண்டு போக போறோம். வாட்ஸ்அப்ல குரூப் கிரியேட் பண்ணி அதுல உங்களுக்கு டே பை டேயா நம்ம அப்டேட் பண்ணி கொடுப்போம். சரிங்களா? இந்த 60 நாளைக்கு நம்ம டைம் டேபிள் வச்சிருக்கோம். அந்த டைம் டேபிள கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து டவுன்லோட் பண்ற ஆப்ஷன் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாத்துக்கோங்க. சரிங்களா? இது வந்து எல்லா மாணவர்களும் அக்சஸ் பண்ணணும். சரிங்களா? எல்லா பேருக்குமே ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும் அப்படின்றது மாதிரி. சரிங்களா? இன்னும் ஒரு இது இருக்கு. நான் ஆல்ரெடி ஒரு புக்ஸ் வாங்கும் போது நான் ஒரு விஷயத்த அவங்க சொன்னாங்க. அதான் அவங்க கிட்ட இந்த வீடியோ பதிவுல ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நான் பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த ரயில்வே அப்படின்றது வந்து முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா வட மாநிலத்தவர்கள் வந்து ஆக்குபை பண்ணக்கூடிய ஒரு ஏரியாவா இருக்கு. இதுல தமிழ் மாணவர்களுடைய பங்கீடு அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்றத ஒரு பேச்சு அடிபடுது. சரிங்களா? அந்த இதை கன்சிடர் பண்ணி தான் நம்ம என்ன பண்றோம்னா எல்லாருக்கும் இந்த இதை வாய்ப்பை ஏற்படுத்தணும், எல்லாரும் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணணும், இதுல தமிழ் மாணவர்கள் அதிகபட்சமான நபர்கள் வந்து இதுல கிளியர் பண்ணணும். ஏன்னா இது ரீஜனல் லாங்குவேஜ்ல வைக்கக்கூடிய ஒரு எக்ஸாம் இருக்கிறதுனால இந்த எக்ஸாமை நம்மளால முழுக்க முழுக்க கான்சென்ட் பண்ணி அடிக்கக்கூடிய ஒரு எக்ஸாம். அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப எளிமையான எக்ஸாம் அப்படின்றது எனக்கு தோணுது. அதனால எல்லாருமே இதுல கான்ட்ரிபியூட் பண்ணி கண்டிப்பா நிறைய பேர் கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த பிரைஸ் அப்படின்றது நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? மற்ற இடத்துல நிறைய வாங்குறாங்க, ஆனா எல்லாருக்கும் இதை எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த லோ பிரைஸ்ல நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். சரி, இந்த பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்றதுக்கு தேவையான பேமெண்ட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம்.
அது தவிர்த்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த இரண்டு நம்பர்கள் மூலமாக, அதாவது ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இது எது மூலமாகவும் நீங்க பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃப் உங்களுடைய டீட்டெயில கீழே குறிப்பிடப்பட்டிருக்க ரெண்டு வாட்ஸ்அப் நம்பர்ல ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பிவிட்டுருங்க, அவங்க நோட் பண்ணிக்கிருவாங்க. சரிங்களா? கம்மிங் மண்டே வந்து இதற்கான பேட்ச் அப்படின்றத நான் ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படின்றத நான் வந்து தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு கூடுதலான ஏதாவது தகவல்கள் தேவைப்படுது அப்படின்னாலும் கீழே தாராளமா நீங்க கமெண்ட் பண்ணலாம், அதுக்கு நாங்க ரிப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவுல உங்களை நான் மீட் பண்றேங்க. அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.